இங்கே பாருடி ஜில்லு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீ இப்படிலாம் லேட் பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லாமா.
உங்களை யார் முதல்ல நிற்க சொன்னது? எல்லாரும் உட்காருங்க. சார் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? நான் வேறு உங்களை எல்லாரையும் அட்டண்டன்ஸ் எடுக்கணும், கணக்கு எடுக்கணும். நீங்கள் எல்லாம் இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்கன்னு பார்க்கணும். எவ்வளோ லேட் ஆகும் இதெல்லாம் செய்கிறதுக்கு? எதுக்கு இப்படி என்ன அவசரப்படுத்துறீங்க? இந்த ஜில்லு, எங்களுக்கு வீட்டில் 1008 வேலை கிடக்குது. நீங்கள் வந்து இப்படி உட்காந்துட்டு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா? மாதம் மாதம் கட்டுறது தானே, உங்களுக்கு தெரியாதா? குழு எல்லாரும் குழுவில் வந்ததுக்கப்புறம் தான் பணத்தை கட்டணும். அப்புறம் எல்லாரும் இருந்து அட்டண்டன்ஸ்லாம் எடுத்துகிட்டு சார் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார். அதெல்லாம் கேட்டுட்டு தான் நீங்கள் போகணும். இதெல்லாம் தெரிஞ்சு தானே காசு கடன் வாங்கினது, அப்புறம் நம்ம திருப்பி கட்டுறதெல்லாம். சொல்லுங்கள். சும்மா எல்லாரும் என்ன திட்டி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் எல்லாரும் வரட்டும், காசு நான் வாங்கி கணக்கு கட்டிட்டு நான் உங்களை அனுப்பிடுறேன்.
அட என்னக்கா அவ இப்படி பண்ணுறா? ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு என்னடா வந்தோன்னு இருக்கு.
வெயில் எங்கே அடிக்குது? நல்லா மரத்துக்கடியில் தானே உட்காந்துருக்கோம். ஆமாம்மா, இங்கேருந்து நடந்து போகும்போது வெயில் அடிக்குதுல்ல, அதை சொல்கிறோம். ரமணி இங்கே வா.
ஆ சொல்லுடி ஜில்லு.
போன மாதம் யாரெல்லாம் காசு கொடுக்கலன்னு உனக்கு தெரியும்ல, அதை அப்படி சொல்லு, நாம நோட் பண்ணி கணக்கெடுப்போம்.
ஆ தெரியும்டி ஜில்லு, காட்டு நானும் பார்த்து சொல்கிறேன்.
ஐயோ, இவ பண்ணுற அலப்பறையே என்னால் தாங்க முடியல. தேவையில்லாமல் நின்றுட்டு இருக்கீங்க, பேசாமல் எல்லாரும் உட்காருங்க. உட்காந்தாதான் வேலையாகும். சார் இப்போ வந்துடுவார், இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடுவார். வந்தவொடனே சார்கிட்ட எல்லாரும் கணக்கு கட்டிட்டு சொல்லிட்டு கிளம்புங்க.
அக்கா, அவகிட்ட நம்மளால் பேசி ஜெயிக்க முடியாதுக்கா. பேசாமல் அவள் சொல்கிறத செஞ்சுட்டு போகிற வழியே பார்க்க வேண்டியதுதான். இவளை போய் டீமுக்கு தலைவியாக போட்டதுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை.
குழு தலைவி நானா, நான் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும். பேசாமல் எல்லாரும் அமைதியாக உட்காருங்க.
ஏண்டி ஜில்லு, காய்ச்செல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறோம். வரவங்கிறத வாங்கிட்டு அனுப்புனா என்ன நல்லா தானே இருக்கும். எமுட்டு வேலை கிடக்குது. இந்த வேகாத வெயிலில் இப்படி வர வச்சு இதில் வர நீ உக்காந்து ஆறாமற பொறுமையாக எழுதுற. வரவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு அனுப்புறது தானே சரியான வழி.
ஆமாம், உங்கள் பாட்டுக்கு 11 மணிக்கு ஒருத்தர், 12 மணிக்கு ஒருத்தர், 9 மணிக்கு ஒருத்தர், காலையில் 8 மணிக்கு ஒருத்தர், இப்படி கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தா நான் எப்படி கணக்கு பார்க்குறது? எனக்கு வேறு வேலை இல்லையா? ஏதோ ஒரே டைம்ல சொன்னேன்னா அந்த டைம் எல்லாரும் வந்துடணும். நானும் அந்த டைமுக்கு கரெக்டாக வந்துடுறேன்ல. எல்லாருக்கும் வேலை இருக்கதான் செய்யுது. அதெல்லாம் எதுக்கு இப்போ தேவையில்லாத பேச்சு? நான் தான் குழு தலைவி, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். நான் சொல்லும் போது தான் நீங்கள் எல்லாம் இப்போ என் கையில் காசு கொடுக்கணும். நான் சார் வந்தவொடனே சார்கிட்ட கொடுத்துருவேன். சார் அப்புறம் உங்களை பார்த்து சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு கிளம்பிடுவார். நீ விடு பிள்ளை, அவ சொன்னா கேட்க மாட்டா. நம்ம பார்த்துப்போம். ஆமாம், இந்த சரோஜா ஏன் வரதே இல்லை? எப்போ பாரு இந்த சரோஜா வரதே இல்லை, லேட்டாக லேட்டாக வர்றது. அப்படியே வந்தாலும் லேட்டாக வந்துட்டு காசை கொடுக்கறது. அப்படியே இல்லைனாலும் வரதே இல்லை, வேற யார்ட்டையாவது காசை கொடுத்துட்றது. இன்னைக்கு சார் வரட்டும், சொல்லிடுறேன்.
என்னக்கா இவ இப்படி சொல்கிறா? சாரிக்கிட்ட சொன்னால் அப்புறம் வந்து கரெக்டாக வந்து கணக்கு காட்டுங்கம்மா, காசை கொடுங்கம்மா, இல்லைன்னா குழுவில் இருக்காதீங்க அப்படின்னு வெளியே போயிருங்கன்னு சொல்லிடுவார்.
ஆமாம் பிள்ளை, பேசாம நீ போய் சரோஜாவை கூட்டிகிட்டு வந்துரு. நாங்கள் இங்கேயே இருந்து இவ்வளோ அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போய் அவ்வளோ சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துரு.
அப்படியாக்கா சொல்கிறீங்க? சரி, இதோ இந்தா போயிட்டு உடனே வந்துடுறேன் பாருங்க.
சரி பிள்ளை, நம்ம அப்படியே செத்த உட்காருவோம். நல்ல விளக்கா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்தேன். எனக்கு இங்கே வந்தாலே லேட் ஆகும்னு தெரியும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் பார்க்குறோம்ல. இந்த சரோஜா பண்ணுறதே சரியில்லை. ஒரு தடவை கூட குழுவுக்கு வரதே இல்லை தலைவி. இதை நீங்கள் கண்டிப்பாக சார்ட்டு சொல்லி ஆகணும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இந்த தடவை யார் என்னென்ன பண்ணுறீங்க எல்லாத்தையும் சொல்லிடுவேன். எப்படி போட்டு கொடுக்குது பாரு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாலுங்க நாட்டையே நாசமாக்கி போடுவாளுங்க. இந்த ஊரே அழிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆமாம் ஆமாம், என்னைக்காவது இவளுங்க ரெண்டு பேருக்குள்ளேயே முட்டிக்குவோம். அன்னைக்கு இருக்குது நமக்கு. அன்னைக்கு தான்ல நமக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே. இந்த சின்ன பொண்ணு கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துடுவாளா சரோஜாவை சார் வரதுக்குள்ள? அதெல்லாம் வந்துடுவாக்கா. யார் சின்ன பொண்ணா கொக்கா, எப்படி கரெக்ட் டைமுக்கு வருவா பாருங்க.
என்னடா இது, யாரையுமே காணோம், குழம்பு கொதிக்குது.
கறி குழம்பு வாசம் அது மணமணக்க வீசும், சரோஜா வச்சா இந்த ஊரே எங்கே நிற்கும். அட சின்ன பொண்ணு, என்ன இந்த பக்கம்? தண்ணி குடிக்கிறியா? சூடாக வெயில நடந்து வந்திருப்ப, தாகமாக இருக்கும், புடி.
அட என்னக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்ன பிள்ளை சொல்கிற? என்ன விஷயம்? அப்படி என்ன விஷயம் சொல்லு பிள்ளை. வந்து சாப்பிட்டு போறியா? பசிக்குதா? நல்லா சுட சுட மண மணக்க கறி குழம்பு வச்சிருக்கேன் பாரு. நல்லா ஆட்டுக்கறி காலங்காத்தாலே எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என் மவன் ஊர்லேருந்து வரானாக்கும், அதுக்கு தான் இந்த ஏற்பாடு தடப்படலாம்.
அதெல்லாம் சரிதான்க்கா. இன்னைக்கு மகளிர் குழுவுக்கு வரணும் இல்லை, ஏன் நீங்கள் வரலன்னா?
என்னது மகளிர் குழு? என்ன சின்ன பொண்ணு இன்னைக்கா? என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே.
அட போங்க, சொல்லியிருந்தா மட்டும் முன்னாடியே ஆளுக்கு முன்னாடியே வந்து நிற்பீங்களா? நீங்கள் வந்து நானே பார்க்கல. அங்கே அந்த குழு தலைவி வேற ஓவராக ஆடிட்டு இருக்கா. உங்களை இன்னைக்கு சார்கிட்ட போட்டு கொடுத்தே தீருவேன்னு கங்கணம் கட்டிட்டு உட்காந்துட்ருக்கா. நீங்கள் இங்கே மண மணக்க கறி குழம்பு வச்சுட்டு பாட்டு பாடிட்டு ஜாலியாக குழம்பு வச்சிட்ருக்கீங்க. கறி குழம்பு வாசம் மண மணக்க வீசுன்னுட்டு பாடிட்டு இருக்கிறீங்க. அங்கே உங்களுக்கு பாட்டு பாடிடுவாங்க போல்.
ஸோ அப்போ யாரு அந்த ஜில்லுவா? அவளால் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் நான் காசு கரெக்டாக தானே கொடுத்துட்டு இருக்கிறேன் சின்ன பொண்ணு.
அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லைங்களாக்கா. குழுவுக்கு கரெக்டாக வரணுமா, கணக்கெடுக்கணுமா, அதுக்கப்புறம் சார் வந்து பேசுவார்த்தார் செய்வாராம். பேசுகிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குழு எல்லோரும் கலைஞ்சு போகணும்.
அப்படியே சொல்கிற? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த குழம்பையாவது இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன் வீட்டில் இரு.
இங்கே பாருங்கக்கா, அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை. சாரு 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு கிடந்தாரு ஜில்லு. இப்போவே நீங்கள் என் கூட கிளம்பி வந்தாலும் அங்கே போகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகி போயிடும் சொல்லிவிட்டேன். உங்களை இப்போ இழுத்துட்டு போகிறதுக்கு தான் நான் வந்திருக்கனே.
அப்போ சேத்த இரு, குடி. வந்ததுக்கு இந்த தண்ணியாவது குடி. மலர் பிள்ளை, இந்தடி மலர், இங்கே வா சேத்த. அங்கே என்ன மாதிரி நின்று கத்திட்டு இருக்கேன், நான் இந்த பக்கம் இருக்கேன். இங்கே பாரு, இந்த குழம்பு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிரு. இந்த கறியே எடுத்து வச்சிரு, சரியா? ஆ சரிம்மா, நீ போப்பா, நான் பார்த்துக்கிறேன். அம்மா எங்கம்மா போகிற? போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்குறப்ப. ஏண்டி, நான் மகளிர் குழுவுக்கு போயிட்டு வந்துடுறேன், பார்த்து பத்திரமா இரு.
அதெல்லாம் சரிக்கா, அந்த கறி தான் சமைச்சிட்டிங்க, அப்புறம் அந்த கறி எதுக்கு?
அதுவா சின்ன பண்ணு, என் பையனுக்கு குழம்பு விட கறி நல்லா வறுத்து காரமாக போட்டால் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் குழம்பு. அப்புறம் சாப்பாட்டுக்கு வேணும், அப்புறம் வறுத்த கறி கடிச்சுக்க வேணுமில்ல.
ஓஹோ, பையனுக்கு ஒரே விருந்து தான் போ இன்னைக்கு.
ஆமாம் சின்ன பொண்ணு, பாவம் அவனே ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு காட்டி வாரான். அப்புறம் நான் ருசியாக செஞ்சு கொடுக்கலன்னா எப்படி?
சரி சரி, டைம் ஆச்சு, கிளம்புங்க என் கூட.
சரி போவோம். அடிக்கிற வெயிலுக்கு கொடையனாவது எடுத்துகிட்டு வந்திருப்பேன், கொடை கூட எடுக்க டைம் இல்லை.
இங்கே நீங்கள் டைம் பார்த்துட்டு இருந்தீங்க, அங்கே உங்களுக்கு டைம் பார்த்து சங்கூதிடுவாங்க. சீக்கிரம் வாங்க.
ஆஹா, பார்க்கும்போதே வாயில வச்சு வருது. நம்ம மம்மி எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்காங்க போல. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
பரவாயில்லையே, சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டா சீக்கிரம். இங்கே பார், சரோஜாக்கா வந்துட்டாங்க, சீக்கிரம் அவங்களையும் கணக்கெடுத்து முடி.
அதெல்லாம் எனக்கு தெரியும். எல்லாரும் உட்காருங்க, முதல்ல அட்டண்டன்ஸ் எடுப்போம். அட என்னக்கா இப்படி பண்ணிவிட்டீங்க? இனிமேல் குழுக்கு தவறாமல் வந்துடுங்கம்மா. அட எனக்கு எங்கே பிள்ளை ஞாபகம் இருக்குது, சுத்தமாக ஞாபகம் இல்லை. இனிமேல் நீ வரதுக்கு முன்னாடி ஒரு போனால் போடு எனக்கு. அங்கே யாரு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறது? கொஞ்சம் அமைதியாக இருங்க. இவ ஒருத்தி சாவடிக்கிறா, பேச கூட விட மாட்டேங்கிற பெரிய காலேஜ் டீச்சர் நினைப்பு. ராணி, எஸ் மேடம். சாவித்ரி, ஆ இருக்கேன் இருக்கேன். சரோஜா, ஆ வந்தாச்சு வந்தாச்சு. சின்ன பொண்ணு,
அது குழுக்கு ஃபர்ஸ்டே வந்துட்டேன்.
அதான் பாருங்க சாரே வந்துட்டாரு. எல்லாரும் சார்கிட்டே இன்னைக்கு காசு கொடுத்துட்டு கணக்கட்டிக்கோங்க.
ஏங்கம்மா குழுக்கு யாரும் சரியாக வருதில்லைன்னு எனக்கு ஒரே கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டாக வருது. இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு வந்து என்னால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. சொல்கிற டைமுக்கு கரெக்டாக குழுக்கு வந்து காசை கொடுத்துட்டு சரிங்களா அட்டண்டன்ஸ் போட்டுட்டு போயிருங்க. இப்போ நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா தான் அடுத்த வருஷமும் என்னால் உங்களுக்கு நிதியுதவி பண்ண முடியும். புரிஞ்சுதா?
ஓகேங்க சார்.
குழு தலைவியாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்கம்மா, அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, சரிங்களா? அவங்க உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நீங்கள் யாரும் அவங்கள பற்றி தப்பாக பேச வேணாம். ஒரு பொறுப்பில் இருந்தால் தான் அதனுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியும். உங்களுக்காக தானே அவங்க எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கிட்டையும் செயினை வாங்கி காசை வாங்கி கரெக்டாக உங்கள் காசு தானே அவங்க கனெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுக்குறது கொஞ்சம் குறைஞ்சாலும் அவங்களுக்கு தானே பிரச்சனை. என்கிட்ட இது வரைக்கும் அவங்க கரெக்டாக தான் வேலையை செஞ்சிட்ருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி கரெக்டாக கொண்டு வந்து மணியை கொடுத்துட்டு குழுவுக்கு வந்துட்டு போகணும், புரியுதா? அடுத்த தடவை நான் குழுவுக்கு வரும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, பார்த்துக்கோங்க.
ம் சார் வேறு இப்படி சொல்லிவிட்டாரு. இன்னும் அந்த ஜில்லு ஓவராக ஆடுவா, என்ன பண்ணுறது, சமாளிப்போம்.